புதுக்கோட்டையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சால்வை அணிவிக்க வந்தவரிடம் இருந்து
திமுக என்ன நினைச்சீங்க? திருடர் முன்னேற்ற கழகம். சே, திராவிட உண்மையாதாங்க. உண்மையில அதில் இருக்கிறவனா மான ரோசம் சூடு சொல்கிற இருக்கானே தெரில. அதை விட இந்த இடைக்கில் குறுக்க மறுக்க அந்த சீட்டா குடிங்க வேற ஓடிக்கிட்டு இருக்கு. நான் ஏதாவது பிள்ளையா என்னத்தை சொல்லிட்டேன்? அவனுங்களே திருட்டு கூட்டம். அந்த திருட்டு கூட்டத்தோட அவங்களோட கக்கூச கழுவி அவங்களோட இருந்து வேலை செய்கிறதுக்கு பிறகு ஏன் இந்த தமிழன் தமிழன் நாங்கள் தான் கத்திட்டு இருக்கான். இல்லை நான் தமிழன் இல்லை, நான் தலித்து, நான் தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு அவன் சொல்கிறான். நீ அவங்க கூட நிற்கிறேன். இல்லை நாம ஜாதி எல்லாம் கிடையாது, நான் எல்லாம் ஒன்று, நாம தமிழன் ஒருத்தவனை பெருமையாக சொல்கிறான், அவனை திட்டுறேன். ஆனால் கோபாலபுரத்தில் குண்டி கழுவி கொண்டு அவங்களுக்கு எடுப்பு சப்பு வேலையை பார்த்துட்டு அந்த சொல்கிறேன் நான் தான் அது வருங்கால பிரதமரே, வருங்கால முதல்வரே, 2 சீட்டுக்கு இதெல்லாம் தேவையா பாஸ்? ஏன் இந்த வேற அரசியல் பேச வாரியா, அரசியல் பேச கூப்பிடுறியா? ஏய், உங்களை என்னடா அரசியல் இருக்குது? உங்கள் அரசியல் என்ன இருக்குன்னு சொல்லுங்க, நான் அதை பற்றி பேசுகிறேன். பேசி வேணா வீடியோ வேணா போடுறேன். என்ன அரசியல் கிடக்கு? இத்தனை வருஷமாக அங்கே காடுகளை கிடந்து திராவிடம் காடுகளை வந்து ஊம்பிக்கிட்டு இருந்ததை தாண்டி வேறு என்ன அரசியல் கிடக்கு? அந்த அரசியலை சொல்லுங்க இருக்கா பார்ப்போம்.